இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், வலா ஷக்க அன்ன அவ்வலு குல்லி உம்மத்தின் கைரு மின் ஆகிரிஹா. ஒவ்வொரு சமூகத்தினரும் வருகிற போதே அந்த சமூகத்தினருக்கு அடுத்து வரக்கூடிய சமூகத்தினரை விட முந்தைய சமூகத்தினர் சிறந்தவர்களாக இருப்பார்கள். முதல் நூற்றாண்டு சமூகத்தினர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டாவது நூற்றாண்டில் வரக்கூடிய சமூகத்தினரை விட முதல் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய சமூகத்தினர் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஐந்தாவது நூற்றாண்டில் வரக்கூடிய சமூகத்தினரை விட ஆறா நான்காவது நூற்றாண்டில் வரக்கூடிய வந்த ச- சமூகத்தினர் சிறந்தவர்களாக இருப்பார்கள். பிந்தி வரக்கூடிய சமூகத்தினரை விட முந்தி வந்த சமூகத்தினர் சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள். அப்படியானால் காலங்கள் மாறுகிற போது சமூகத்தினுடைய நிலைகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும்.